ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது பொதுவாக ஒரு டிவியில் ஒரு ஷோ பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், சோஷியல் மீடியா அப்படிங்கிறது ஒன்று சிரிக்க அல்லது சிந்திக்க, ரெண்டு ஏதாவது ஒன்று நடக்கணும் இல்லையா? சரி, என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தாக்கா, இந்த அன்னபூரணி அம்மா ட்ரோல்ஸு அந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்ப்பேன் நான். ட்ரோல்ஸ்லாம் பார்ப்பேன் யூடியூப்பில். சமீப காலத்துலலாம் அந்த விஜய் டிவியில் ஒரு டான்ஸு, அந்த ஒரு பொண்ணு வந்து நான் தான்ப்பா ஃபஸ்ட்டு வருவேன். அது என்ன ஷோனா விஜய் டிவிலாம் பார்த்ததே கிடையாதுங்க. எங்கள் நான் டிவி பார்த்தது கிடையாது. எங்கள் கிழவி தான் சொச்சை போட்டால் சன் டிவி லேண்டாகும், சொச்சை ஆஃப் பண்ணால் மல்லி முடிஞ்சு ஆஃப் பண்ணும் எங்கள் கிழவி. இடையில அது தூங்கினாலும் அது சௌரியம், பார்த்தாலும் அது சௌரியம். நான் தனியாக இங்கே கீழே கட்டையை நீட்டிக்குவேன், அது கட்டில் மேலே கட்டையை நீட்டிக்குமா. சரி, என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, விஜய் டிவியெல்லாம் நிறைய ட்ரோல் பண்ணுறாங்க. சரி, இந்த சன் டிவி சீரியல்ஸை பற்றி யாருமே ட்ரோலே பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கு நம்ம ஒரு விதை போட்டு விடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னென்னா, இந்த சன் டிவியில் நிறைய கதையெல்லாம் இருக்குது. சில நல்ல கதைகள்லாம் இருந்துச்சு. சில நல்ல கதைகள் இருந்தாலும் அதில் சிற்சில, அதாவதுங்க ஒரு கதையோட ஒரு அந்த கருத்தை தொகுப்பாளராக கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களாம் அந்த ரைட்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்துங்க ரொம்ப பொறுப்புள்ளவங்களாக இருக்கணும். சும்மா ஏனோ தானோன்னு ஒரு கதை, ஏனோ தானோன்னு ஒரு இதுன்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம தமிழ் மொழி முதல்ல தொலைக்காட்சி தொடக்கத்தில் ஞாயிறு தொலைக்காட்சின்னு நான் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஞாயிறு தொலைக்காட்சி அப்படின்னு சொல்லி நான் தொடங்கின புதுசில் சொல்லியிருந்தேன். இப்போ அதெல்லாம் மாற்றியாச்சு. அப்புறம் இந்த தமிழ் மாலையில் வந்துட்டு இருந்துச்சு, இப்போ அந்த விளம்பரமும் மாற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அவங்க ஏதோ வச்சுட்டு போகிறாங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு கலாச்சாரத்துக்கு மாறுபட்ட விஷயங்களை காட்டுவது, ஒரு கிராமத்து பெண்களுக்குரிய அந்த இயல்புகளை மாற்றி காட்டுவது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முரண்பாடுகள் இருக்குது சன் டிவி சீரியல்ஸில். ஒரு சில கதைகள் சொல்கிறேனே, சுந்தரி சீரியல்ஸு போட்டாங்க, ஐஏஎஸ் கலெக்டர். அந்த கதையில் எனக்கு தெரிஞ்சு சுந்தரி வந்து பிஏ கரஸில் படித்ததாக காட்டினாங்க. அவங்க பிஜி படித்ததாக காட்டவே இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு ஐஏஎஸ்க்கு வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கு என்ன கேடன்னு கேட்டாக்கா, எம்ஏ ஃபஸ்ட் இயர் இருந்தால் தான் ஐஏஎஸ்க்கு நம்ம அப்ளை பண்ணலாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சம்டைம் இப்போ மாறி இருந்தால் யாராவது கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாம் +2 முடிச்சாலும் ஐஏஎஸ் எழுதலான்ற மாதிரி இருந்தால் கூட யாராவது கமெண்ட் போடுங்க. எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பிஜி ஃபஸ்ட் இயர் படித்தா தான் ஐஏஎஸ் எக்ஸாம் நம்ம அட்டன் பண்ணலாம், ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ரூல்ஸு. பிஜி டிகிரி ஆர்ட்ஸில் சயின்ஸில் கூட பிஇயாக இருந்தால் அது 4 இயர்ஸ் ஆகிடுச்சு இல்லையா, அதனால் பிஇ வந்து வெறும் பிஇ போகிறோம், எம்இ தேவையில்லை அப்படின்றது தான் ரூல்ஸு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அந்த கதையில் அந்த பொண்ணு கரஸில் வந்து சுந்தரி படித்தாங்க, பிஏ படித்தாங்க. உடனே வந்து இதாக போயிட்டாங்க, கலெக்டராக போயிட்டாங்க. சரி, அதுவும் கலெக்டர் மாறுறாங்க அப்படின்னு சொன்னப்போ முதல்ல வந்து வேறு எங்கேயோ கலெக்டராக இருக்கிறதா காட்டினாங்க, அரியலூர் மாவட்டம், அப்புறம் திருச்சி மாவட்டத்துக்கு வந்தாங்க. கலெக்டர் மட்டும்தான் மாற்றுவாங்க, கலெக்டரோட டிரைவர் எல்லாமே மாற்றுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நெருடல். இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணு சீரியல் போட்டிருக்காங்க. சீரியல் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. ரெண்டு பேரோட அந்த முக்கோண காதல் அந்த காட்சிகள் நல்லா இருக்குது. அந்த பொண்ணு ரொம்ப அருமையாக இப்போ அதுவும் ரொம்ப தன்மையோடு நடக்குது, அந்த பொண்ணு நடிக்குது, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் என்னென்னா, ஒரு கிராமத்து பெண், ஒரு கிராமத்துலேருந்து ஒரு சென்னை பட்டணம் வந்து, சரிங்களா, ஒரு மாட்டு தரகரோட மகள்
ஜெம்ஸ்கோட் மரச்செக்கு கடலை எண்ணெய் வழங்கும்.
3 மாதத்துக்குள்ளார 17 லட்ச ரூபாய் தன்னோட வீட்டுக்கு செட்டில் பண்ணியிருக்கா அப்படின்னு சொன்னால் அதை அந்த கிராமம் எப்படி பேசும்?
எப்படி வேணாலும் கூப்பிட்டு நம்ம நோக்கம் ஒண்ணுதான். இது சாமி காரியம், அது சிறப்பாக நடக்கணும்.
சரிங்களா? எப்படி அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா, இந்த இன்றைய காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி கதை காட்டணும்.
அது மட்டும்தான் நம்ம குறிக்கோளா இருக்கணும். இந்த பாருங்கப்பா ஞான சக்தி, உங்க ரெண்டு பேர்ல அவங்கள கூப்பிட சொல்லி அங்க வந்து எவன்கிட்டயும் அனாவசியம் வாய கொடுக்கக்கூடாது.
அதுக்கும் மேலே அவர் ஒரு மாட்டுத்தரகர், அவர் திருஞான சம்பந்தமாக, அவர் பேர் திருஞான சம்பந்தம்னு நினைக்கிறேன் அந்த கேரக்டர் நடிக்கிற ஒரு பேர். அவருக்கு வந்துங்க அந்த ஏழ்மை இதெல்லாம் கொஞ்சம் கூட செட் ஆகலை எனக்கு.
ஆமா, அந்த அரசெல்லாம் அவன் சைஸை மீறி வாய விடுவான். பாத்துக்கிட்டு சும்மா இருந்தா நாம என்ன ஆம்பளைய?
அந்த குறிப்பாக சொல்லணும்னா அந்த சிங்கப்பெண்ணை சீரியலில் ஆனந்தி ஒரு டைம் கூப்பிட்டு மகேஷ் எல்லாம் வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண மாதிரி கடற்கரையில் கோட் ஷூட் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு மகேஷ் எடுத்த மாதிரி அந்த கோட் ஷூட்டை போட்டுவிட்டு திருஞான சம்பந்தம் நிற்பார் ஒரு காட்சி.
ஏற்கனவே நம்ம வீட்டு பொண்ணு அவன் வீட்டுல போய் இருக்கிறதே பெரிய அசிங்கம். இதுக்கு மேல அவன் நக்கல் பண்ணா நாம எப்படி சும்மா இருக்க முடியும்? ரொம்ப நாளாவே அந்த குடும்பத்து மேல நான் கொலவெறியில இருக்கேன்.
யாராவது போயிட்டு அந்த சீரியல் கூகுளில் பார்த்து, அந்த சன் டிவி இதில் பார்த்து கொஞ்சம் தேடி பாருங்கள்.
அவன் ஆளுங்க வாயை திறந்தா போது நாம கூ சங்கு ஊதி விட்டுருவோம் மாமா. மடப்பையில பேசாம வரதா வா, இல்லைன்னா ஞான போன வழியா இந்த அரவை கட்டப்பட இறக்கிட்டு போ.
அங்கே ஒரு மாட்டு தரகருக்குரிய தோரணையே இருக்காது. அந்த கோட் ஷூட்லாம் போட்டுக்கிட்டு இன்னொரு ப்ரொஃபஸர் நிற்கிற மாதிரி நிற்பார் அவர்.
டேய் சும்மா இருக்கிறேன்டா, நல்ல காரியத்துக்கு பிறப்பு போறது அடக்கம் தான் சொல்லிக்கோ.
ஸோ அங்கே அந்த கேரக்டரோட இயல்புகள் வந்து மாறுபடுதுங்க. சரி, அதுக்கப்புறம் இப்போ அந்த மருமகள் சீரியல்னு நினைக்கிறேன், அதில் ஒன்று போதுங்க.
ஏமாமா, அந்த குடும்பம் என் வாழ்க்கையில கபடி, ஃபுட்பால், கிரிக்கெட்னு அம்புட்டையும் விளையாடி இருக்காங்க.
ஐயோ, அந்த மாதிரி மோசமான ஒரு கதை அம்சம் கிடையாது.
சரி, என்னைய விடுங்க, உங்களை எப்படி அசிங்கப்படுத்திருக்காங்க?
அதாவது இந்த ஆதிரையோட மாமனார் வந்து அந்த தாலுகா ஆஃபீஸே ஏதோ ஒன்று போவார்.
இவ்வளவு அசிங்கப்பட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அடங்கி போகணும்னு என்ன அவசியம் இருக்கு?
போயிட்டு அது என்னமோ ஆஃபீஸ் சொல்கிறாங்க, ஜோனல் ஆஃபீஸு ஜோனல் ஆஃபீஸ்ன்னு சொல்கிறாங்க.
இருக்குப்பா, அவசியம் இருக்கு. இப்ப நம்ம போறது தனிப்பட்ட காரியத்துக்கு இல்ல, பொது விஷயத்துக்கு.
ஜோனல் அதாவது சுற்று அந்த பகுதிக்குரிய ஆஃபீஸ், தனியார் ஆஃபீஸ் மாதிரி காட்டுறாங்க. ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம ஆதார் கார்டு இதெல்லாம் வந்து நம்ம எங்கே போய் கரெக்ஷன் போடுவோம்?
அதுவும் கோயில் விஷயம். அது நல்லபடியா நடக்கிறதுக்காக நம்ம புறத்து போறது தப்பு இல்ல.
இமெயில் ஆஃபீஸில் போய் போடுவோம், இ சேவை மையத்தில் போய் போடுவோம்.
நீர் ஜெயில இருந்து ஆக்ரோஷமா வருவீருன்னு பார்த்தா இப்படி தத்துவ ஞானியான மாதிரி வந்திருக்கீரு.
இங்கே போனாக்கா அந்த இவர் ஆதிரை கணவர் உட்காந்து அந்த ஆதார் கார்டெல்லாம் கரெக்ஷன் போட்டுட்ருக்காங்க.
கரிகாலா, நமக்கு வெளிச்சூழலும் சரி வீட்டு சூழலும் சரியில்லை.
அப்போ பி வந்து ஒரு கிளர்க்கியல் ஒர்க்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு, சாமிநாதன் கூட இருக்கார்.
வீட்டு பொம்பளைங்க வெளி கோயில்ல நம்ம மானத்தை வாங்குறாளுங்க. அதனால தப்பு.
அவரும் இந்தாண்ட சிஸ்டத்தில் இவர் ஆதார் கார்டு போடுறாரு, அந்தாண்ட சிஸ்டத்தை அவங்க ஆதார் கார்டு போடுறாங்க.
பெரிய வெட்டி வச்சிருக்கிறது நமக்கு அசிங்கமே.
ஆனால் திடீர்னு மருமகள் இவங்க ஆதிரையை கல்யாணம் பண்ணிட்டு வந்து அந்த ஆதிரையோட அதிர்ஷ்டம் வந்து பிடபிள்யூடி இன்ஜினியர் ஆயிடுறாரு.
போய் அடிச்சு துரத்தி அவங்கள தூக்கிட்டு வந்து பீரோல நமக்கு மரியாதை.
அவர் பொதுப்பணித்துறை இன்ஜினியர் ஆயிடுறாரு.
பையா, நீ இப்படி முறுக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் சிதறி போகும்ப குடும்பம்.
சரி, பொதுப்பணித்துறை இன்ஜினியர் ஆகி அவங்க சித்தப்பாவோட கட்டடத்தை அந்த இதெல்லாம் வந்து அந்த நிறுவனத்தை எல்லாம் முடக்கி வைக்கிறாரா.
ஏற்கனவே வெளியே போனவனால உள்ள பிரச்சனையா, அது வேறயா?
இப்போ திடீர்னு திரும்பி பொது மக்கள் முகாம் போடுறாங்க.
சத்தியம் மாமாவை சொல்றீங்களா?
திரும்பி முகாம் போட்டால் அதுக்கு கமிஷனர் வராரு, பொதுப்பணித்துறை கமிஷனர் வராரு.
அதுவும் சரிதான். அந்த கண் மறைவா இருந்துகிட்டு ஏதோ பண்ணிட்டு தான் இருக்காரு.
கமிஷனரே வந்து நானும் உட்கார்ந்து செய்வேன் வேலை, எங்கன்னா வந்து ஒரு நிகழ்ச்சியை துவக்கி வைக்கிறோம், மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு போவான், உட்காந்து நானும் தான் போகணும்னு சொல்லி 4 மணி நேரம் போடுவாங்களா?
சீக்கிரம் முடிச்சிருவோம். எல்லாம் நல்லபடியா நடக்கும்டா. கோயில் விஷயம் அதை பத்தி கோயில்
கமிஷனரே உட்காந்து ஆதார் கார்டு கரெக்ஷன் போடுறாருமா. அதை திரும்பி அந்த சன் டிவியில் இதே மாதிரியே கதை காட்டுறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு யாராவது ட்ரோல் பண்ணுங்களேன்ப்பா. உங்களுக்கு ட்ரோல் பண்ணுறதுக்கு எனக்கு ஐடியாஸ் கேளுங்க, நான் ஐடியா கொடுக்குறேன். நிறைய நிறைய இருக்குது, கொடுக்குறேன். ஏன் ரொம்ப பொறுக்க முடியல. நம்ம ஒரு நமக்கு 1000 இது சொல்லிட்டு வந்து இதில் உட்காந்தோம்னா இதெல்லாம் சும்மா பார்த்துட்டு போகணும். நாமளும் வருஷத்துக்கு 2000 ரூபா பணம் கட்டுறோம்ல சன் டிவிக்கு. ஆ என்ன இந்தமாரி கதையை போட்டால் ஒரு சிந்தனை இல்லாமல் என்னத்தை பார்க்கறது சொல்லுங்கள்?
நான் மசாலாக்கு சாமான் வாங்க போறேன்னு சொன்னதும் எல்லாரும் ஓடி வந்துட்டீங்களே.
கடுப்பு வருதுங்க இதெல்லாம் கதை. திரும்பி ஒரு பிடபிள்யூ இன்ஜினியருக்கும் ஆதார் கார்டு கரெக்ஷன் போடுற முகாமுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
உங்களுக்கெல்லாம் ஒண்ணு சங்கடம் இல்லையே? என்னக்கா சங்கடம் இருக்கு? தோண்டு போகாம ஓடணும்னு அப்பத்தா சொன்ன மாதிரி நம்ம வேகத்தோட ஓடுறதை விட விவேகத்தோட ஓடணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
கமிஷனரே வந்து குத்து விளக்கு ஏற்றி வைக்காமல் உட்காந்து பொக்கேவெல்லாம் வாங்கிட்டு கோட் ஷீட் போட்டு வந்து உட்காந்து ஆதார் கார்டு கரெக்ஷன் போடுறானா. என்ன இந்த கதையெல்லாம் இப்படி காட்டுறாங்கன்னு தெரியல சார்.
இனிமேல் நம்ம சுதந்திரமா செயல்பட போறோம்.
இன்றைக்கி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன் அந்த கதையெல்லாம் பார்த்து நான்.
நமக்கு தடை எதுவும் வராதுங்கிறது நிச்சயம் இல்லைல்ல.
சரி யாருக்காவது ட்ரோலுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விதை நம்ம நடுவுமே செடி அப்புறம் முளைக்குது இல்லை.
அதுவும் போனதுக்கு அப்புறம் நிச்சயம் ஏதாவது பிரச்சனையை கிரியேட் பண்ணுவாங்க.
ஏன்னா சன் டிவி கூட இதை கொஞ்சம் கவனிக்கட்டும்.
சமாளிக்கணும்னு தயங்கிட்டு உட்கார்றது பெரிய சிரமம்.
இல்லாட்டி என்ன எப்படி கேவலமாக பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு யாராவது கேட்கணும்.
நம்ம 4 பேரும் கையை பிடிச்சுக்கிட்டு ஓடி ஜெயிக்கிற சந்தோஷம் இருக்குல்ல, அதை யோசிச்சா எல்லாமே பாசிபிள் தான்.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் யோசிக்கத்தக்கது தானே. நாளே யோசிக்கணும். ஏதோ ஒரு டெய்லி நம்ம வாழ்க்கையை பற்றியே பேச முடியுமா?
தாராதான்
ஒரு நாளைக்கு மீடியாவை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு பேசிச்சு.
சொல்லுடி. சித்தி, நான் தர்ஷினி பேசுறேன்.
Okay, thank you.
சொல்லுடா. சித்தி, இன்னைக்கு காலையில.